வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம விவசாய நிலம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த நிலத்தோட முழு விவரமும் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். தார் ரோடு பேஸ் இருக்கிறதுங்க. 300 அடி தார் ரோடு பேஸ் இருக்கிற விவசாய நிலம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா 3 ஓனருங்க. 6 ஏக்கராங்க. 6 லட்ச ரூபாங்க ஒரு ஏக்கரா. பிரித்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா கிணறு, போரு, சர்வீஸு, இந்த சுற்றியும் ஃபென்ஸு எதுவும் கிடையாதுங்க. மானாவாரி நிலந்தாங்க. ஆனால் சுற்றி இருக்கிற ஏரியா எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே விவசாய நிலந்தாங்க. 60 அடி தோண்டினாவே தண்ணி கிடச்சிருதுங்க. நிறைய பேர் வந்து 30 அடி 40 அடியிலேயே வந்து தண்ணி கிடைக்குதுங்க. யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ போர் போடுறதுனா போட்டுக்கலாங்க. ரொம்ப அருமையான செம்மண் பூமிங்க, விவசாய நிலங்க. ஸோ தண்ணி பிரச்சனையும் எதுவும் இல்லைங்க. ஸோ 30 அடி 40 அடியிலேயே தண்ணி கிடச்சிருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு வட்டம் திருநெல்வேலியிலிருந்து ஒரு 40 கிலோமீட்டர், கோவில்பட்டியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குங்க. 3 ஓனருங்க. 6 ஏக்கரா இருக்குங்க. 6 லட்ச ரூபா ஒரு ஏக்கராங்க. பிரித்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை கூடிய விரைவில் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.